செய்திகள் வாசிப்பவர் செல்வம். புதியதாக சேர்ந்த ஒன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கிரீடம் அணிவித்து ரோஜா மலர்கள் மற்றும் சாக்லேட் வழங்கி வரவேற்ற ஆசிரியர்கள். தமிழகம் முழுவதும் இன்று ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டு மாணவ மாணவியர்களுக்கு பள்ளிக்கு சென்றனர். அதே போன்று புதியதாக ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கப்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு இன்று காலை பள்ளிக்கு சென்றனர். ஓசூர் அருகே உள்ள கெலமங்கலத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி உள்ளது. இங்கு 320 மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு புதியதாக 40 மாணவ மாணவிகள் சேர்க்கப்பட்டுள்ளனர். இன்று பள்ளி திறக்கப்பட்ட இந்த நிலையில் காலையில் பெற்றோர்களுடன் பள்ளிக்கு சென்ற ஒன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கும் ஆசிரிய ஆசிரியர்கள் கிரீடம் அணிவித்து ரோஜா மலர்கள் கொடுத்து மற்றும் சாக்லேட் வழங்கி மேளதாளங்களுடன் கைகளை தட்டி வரவேற்பு அளித்தனர். அப்போது சாக்லேட் இனிப்புகளை சாப்பிட்ட மாணவ மாணவியர்கள் மகிழ்ச்சியுடன் பள்ளியின் வகுப்பறைக்கு ஊர்வலமாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் சிவபிரகாஷ்.